நாற்பத்து நாற்பத்தி ஏழு ஒன்று. சகல ஜனங்களே, கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கெம்பீரமாய் ஆர்ப்பரியுங்கள். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் மூணு பதினாறு. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் பத்தொன்பது பதினாலு. நான் நான் கண் நான் என் கன்மலையும் என் மீட்பரும் ஆகிய கர்த்தாவே, என் என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தில் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் எழுபது. தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும். என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கி நாணுவார்களாக. எனக்கு தீங்கு வரும்படி விரும்பி இருக்கிற விரும்பியிருக்கிறவர்கள் பின்னி பின்னிட்டு திரும்பி லட்சம் அடைவார்களாக. ஆ என்பவர்கள் தாங்கள் அடையும் வெட்கத்தினால் தாங்கள் அடையும் வெட்கத்தினால் பின்னி பின்னிட்டு போவார்களாக. உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுகிறார்களாக. உமது இரட்சிப்பில் பிரியப்படுவார்கள். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. நானே சிறுமையும் மிக எளியதுமானவன். தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும். நீரே என் துணையும் என்னை விடுவிக்கமான விடுவிக்கிறவருமானவர். கர்த்தாவே தாம தாமதியா தாமதியா செய்யும் தாமதியாதேயும். ஆமேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் பதிமூணு. ஞானமுள்ளவன் தன் தகப்பன் போதத்தை கேட்கிறான், பரியாசக்காரனோ கீழ்ப்படிதலுக்கு செவிகொடான். மன் மனுஷன் வாய் பலனான நன்மையை புசிக்கும், துரோகியின் வாய் கொடுமையை புசிக்கும். தன் வாயை காக்கிறவன் இரு பிராணத்தை காக்கிறான், தன் உதடுகளை விரிக்கிறவனோ கலக்கம் அடைவான். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் அஞ்சு. என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணுகிறவர்களுக்கு என் செவியை சாயாமலும் போனேனே. ச சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சங்குறைய எல்லா தீங்கையும் எல்லா தீங்குக்கும் உள்ளானேனே என்று முறையிடுவாய் என் என்று முறையிடுவாய். உன் உன் கிணற்றில் உன் கிணற்றிலுள்ள நீரையும் உன் து உன் துரவில் ஊற்றும் ஜலங்களையும் நீ பா நீ பானம் பண்ணுவாய். உன் தண்ணீர் உன் தன் உன் தண்ணீர்கள் வெளியேயும் உன் உன் வாய்க்கால்கள் வீதியிலும் பாய்வதாக. அவைகள் அவைகள் அந்நியருக்கு உரியவைகள் அல்லாம அல்லாமல் உனக்கே உரியவைகளாவதாக. உன் உன் ஊற்றுக்கண் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. நீ உன் இளவயது மனைவியோடு ச மகிழ்ந்திரு. ஆமேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் எண்பத்தி ரெண்டு. தேவ சபையிலே தேவன் எழுந்தருளியிருக்கிறார். அவர் தேவர்களின் நடுவிலே நியாயம் விசாரிக்கிறார். நீங்கள் எதுவரைக்கும் அநியாய தீர்ப்பு செய்து துன்மார்க்கருக்கு முகதாட்சணியம் பண்ணுவீர்கள்? ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவர்களுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள். எளியவனை விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள். அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள், அந்தகாரத்திலே நடக்கிறார்கள். தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைகிறது. நீ நீங்கள் தே தேவர்கள் என்றும் நீங்கள் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆனாலும் நீங்கள் மனுஷரைப் போல செத்து லோக பிரபுக்களில் ஒருவனைப் போல விழுந்து போவீர்கள். தேவனே, எழுந்தருளும். நீர் ஒருவரே சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவர். ஆமென்.